அங்கே இருக்க இந்திய மக்களுக்கு அந்த விலைவாசி ஏறும். ஏன்னா முக்கால்வாசி நம்ம சாமான், that is நம்ம இந்திய பொருட்கள், ப்ரொவிஷன்ஸ் அந்த மாதிரிலாம் எக்ஸ்போர்ட் ஆகுது, அது மேலே ஏறும். இப்போ நீங்கள் சடனாக ஒரு நாள் மணிப்பூர் சிஎம் ரிசைன் பண்ணிட்டான். எப்போ ரிசைன் பண்ணா? ட்ரம்ப் பதவி எடுத்தப்புறம் ரிசைன் பண்ணான். யாருன்னா அதை நோட் பண்ணீங்களா? அது வந்துட்டு ட்ரம்ப் தான் ப்ரெஷர் கொடுத்துருக்காரு, நீ வந்து அவன் ரிசைன் பண்ணாட்டி I will go against யூன்னு சொல்லிட்டு மோடியை மிரட்டியிருக்கார். யார்? ட்ரம்ப். உலகத்துக்கே இவர் தான் பெரிய வந்து அட்வைஸ் கொடுத்து எல்லாருமே இவர் பேச்சை கேட்குறாங்கன்னா அதெல்லாம் பொய். இவர் வந்து இங்கேயே நம்ம பொருளாதாரத்தை உருப்படியாக பண்ண தெரியல, இவர் போய் என்ன அட்வைஸ் அங்கே கொடுக்க போகிறாரு? ஒரு விதத்தில் ட்ரம்ப் வந்து மோடியோட பதவியை கழிச்சு விட்டாருன்னா நம்ம எல்லாம் ட்ரம்ப்புக்கு thank you சொல்லணும்.
மேம், தொடர்ந்து நரேந்திர modi அவர்கள் ட்ரம்ப் மேலேயா வந்திருக்கட்டும், அமெரிக்கா கிட்டையும் நல்ல ஒரு நட்புறவு வச்சுட்டு தான் வந்து வந்தார். சிந்தூர் பிரச்சனை வந்து வந்தப்ப அது இங்கே ஒரு சலசலப்பு வந்தாச்சு. ட்ரம்ப்புனால தான் போர் வந்து நின்றுச்சு அப்படின்னு ட்ரம்ப் பலமுறை வந்து சொன்னார். அதுக்கே நம்ம ரிப்ளை வந்து பண்ணல. இப்போ வந்து பார்த்தா ஒரு பெரிய விரிசல் மாதிரி வந்து விழுந்திருக்கு ட்ரம்ப்புக்கும் இந்தியாவுக்குமே. மொத்தமாக 50% வரைக்கும் வரியை வந்து ஏற்றிருக்காங்க.
சரி.
ஆல்ரெடி இருந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸ்னு ஒன்று வந்து இருந்தாலும் புதுசாக வந்து ஏற்றிருக்காங்க. இப்போ வரைக்கும் இந்தியா தரப்புல இருந்து ஒரு பதிலுமே வந்து வரல.
எதுக்கு பதில் வருங்க? அவங்க பதில் இவங்களுக்கு என்ன போச்சு? அங்கே இருக்க இந்திய மக்களுக்கு அந்த விலைவாசி ஏறும். ஏன்னா முக்கால்வாசி நம்ம சாமான், that is நம்ம இந்திய பொருட்கள், ப்ரொவிஷன்ஸ் அந்த மாதிரிலாம் எக்ஸ்போர்ட் ஆகுது, அது மேலே ஏறும். இல்லாட்டி எனி அதர் குட்ஸு. அப்போ வந்துட்டு இவங்களுக்கு என்ன கவலை இருக்குது? இப்போ நான் அப்படியே நம்ம பொருளாதாரம் கெட்டாலும் இந்த அரசியல்வாதிகளுக்கு என்ன கஷ்டம்? அவனுக்கு என்ன 10 தலைமுறைக்கு கொள்ளடிச்சு வச்சுருக்கான். அதனால் யார் இதில் பாதிக்கப்படுறது? இண்டஸ்ட்ரீஸ், இண்டஸ்ட்ரியலிஸ்ட். அதுக்கப்புறம் அந்த இண்டஸ்ட்ரி வேலைக்கு போகிறவன் இப்போ அந்த இண்டஸ்ட்ரி மூடிட்டா பாவம் அவனுக்கு வேலை இல்லாமல் போகுது. யாருன்னா ஒருத்தராவது இந்த அரசியல் சைட்லேருந்து பேசியிருக்காங்களா, சொல்கிறாங்களா, அதுக்கு எதனா ஒரு குரல் கொடுத்துருக்காங்க? கிடையாது. யார் போய் பார்த்தாங்க மோடியும் அவன் ட்ரம்ப்பும் பெரிய ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி? மோடியே பெரிய வடை மாஸ்டர், ஜூம்லா மாஸ்டர், எல்லாமே பொய். அந்த ஆள் வாயில் வருது எல்லாமே ஒட்டு மொத்தமாக பொய். அன்றைக்கி என்ன போய் இவர் போய் இதுக்கு ட்ரம்ப்புக்காக போன எலெக்ஷன், அப்போ இதுக்கு முன்னால் எலெக்ஷனுக்கு அங்கே போய் பெரிய இந்திய மக்கள் எல்லாம் கூப்பிட்டு ஆப்கி பார் ட்ரம்ப் கா சர்க்கார்னு சொன்னாங்க. இவர் போய் அங்கே நின்னாரு, ட்ரம்ப்புக்கு புஷ் ஆயிடுச்சு. ஓகே, அதுக்கப்புறம் ட்ரம்ப்பை கண்டுக்கவும் இல்லை. அவர் நினச்சிட்டா மறுபடியும் ட்ரம்ப் வரமாட்டாருன்ட்டு. இப்போ மக்களுக்கு நிறைய பேருக்கு உண்மை என்னன்னு தெரியல. ஆக்சுவலி இவங்க ஒரு சைட் கிறிஸ்டின்ஸை அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. That is especially மணிப்பூரில் நடந்தது. இது நான் வந்து சொல்கிறேன், இது உண்மை. இது எனக்கு வந்த தகவல் from America. There is a person from India, ட்ரம்ப்புக்கு ரொம்ப க்ளோஸு. அவங்க வந்து is from Kerala. அவங்களே சொன்னது இது என்னென்னா, இப்போ நீங்கள் சடனாக ஒரு நாள் மணிப்பூர் சிஎம் ரிசைன் பண்ணிட்டான். எப்போ ரிசைன் பண்ணான்? ட்ரம்ப் பதவி எடுத்தப்புறம் ரிசைன் பண்ணான். யாருன்னா அதை நோட் பண்ணீங்களா? அது வந்துட்டு ட்ரம்ப் தான் ப்ரெஷர் கொடுத்துருக்காரு, நீ வந்து அவன் ரிசைன் பண்ணாட்டி I will go against யூன்னு சொல்லிட்டு மோடியை மிரட்டியிருக்கார். யார்? ட்ரம்ப். உண்மைகள் நிறைய பேர்த்துக்கு தெரியல. இந்த ஆச்சுமா எங்கள் கதை வந்து விட்டுட்ருக்காரு, Trump is my friend, Trump is my friend. Trump is not his friend. Trump வந்து மனசில் வச்சுருக்க தான் வந்துட்டு நீ அன்னைக்கு எனக்கு பதவி இல்லாதப்போ நீ என்னை மீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த ஆள் போய் மீட் பண்ணல. இது எல்லாத்துக்குமே தெரியும். இன்சல்ட் பண்ணி விட்டார். ஐயால் ட்ரம்ப் ஒன்றும் கம்மியான ஆள், அவர் மனசில் வச்சுருப்பார் இந்த நாகப்பாம்பு மாதிரி, வா வா உன்னை நான் எப்போ பழி இருக்கு. இவங்க எதிர்பார்க்கல இவர் வருவார்னு சொல்லி இங்கே உட்காந்து இந்த கமலா ஹாரிஸ்க்கு இவங்கெல்லாம் யாகம் எல்லாம் பண்ணாங்க. இந்த பிஜேபிக்காரங்கெல்லாம் நிறைய பேர்த்துக்கு தெரியும், தெரியாமையும் போகலாம். அப்போ வந்து Trump is giving it back to Modi. Today Trump is giving it back to Modi. And மோடிக்கு ஒரு மண்ணாங்கட்டி செல்வாக்கும் கிடையாது. பெரிய சொல்கிறது வந்துட்டு என்ன, இந்த புருஷன் உலகத்துக்கே இவர் தான் பெரிய வந்து அட்வைஸ் கொடுத்து எல்லாருமே இவர் பேச்சை கேட்குறாங்கன்னா அதெல்லாம் பொய். இவர் வந்து இங்கேயே நம்ம பொருளாதாரத்தை உருப்படியாக பண்ண தெரியல, இவர் போய் என்ன அட்வைஸ் அங்கே கொடுக்க போகிறாரு? இந்த ஆள் வந்துட்டு show master, is a good show master. யார்? Mister Modi. Okay, இன்னைக்கு வந்து ட்ரம்ப் is actually உண்மை என்னென்னா, ட்ரம்ப் வந்து மோடியோட பதவியே கழட்டணும்னு சொல்லி தான் இதுதான் உண்மையான சூழ்நிலை. அமெரிக்காலேருந்து வந்த ஒரு சிலர், that is senate members வந்து ஆர்எஸ்எஸ்காரங்களே போய் மீட் பண்ணியிருக்காங்க. ஆர்எஸ்எஸ்மே இப்போ மோடியை கழட்டி விடணுன்ட்டு உட்காந்துட்ருக்காங்க தீவிரமாக. இது வந்து இவங்க யார் பேசுகிறா அதை பற்றி? பிஜேபிக்காரன் வாயை மூடிட்டுருக்கான்னு அவனால் பேச முடியாது. ஓகே, மக்கள் எவ்வளோ பேருக்கு இதெல்லாம் தெரியும்? தெரியாது. அப்போ வந்து ஒரு விதத்தில் ட்ரம்ப் வந்து மோடியோட பதவியை கழட்டி விட்டாருன்னா நம்மெல்லாம் ட்ரம்ப்புக்கு thank you சொல்லணும், thank you சொல்லணும். ஓகே, அதே மாதிரி இப்போ இந்த இது நடந்துச்சு, இந்த சீஸ் ஃபயர். அவர் 29 தடவையாக 30 தடவையாக சொல்லிட்டார், நான் தான் நான் தான் சொல்லி. இந்த ஆள் தைரியம் இருந்துச்சா? இல்லை, you are a liar. இப்போ நான் இங்கே உட்காந்து சொல்கிறேன், ட்ரம்ப்பை பற்றியும் சொல்கிறேன், மோடியை பற்றி சொல்கிறேன், you are a liar, you are a liar. இது ட்ரம்ப் நல்லது பண்ணால் எஸ் சொல்கிறோம், ட்ரம்ப் தப்பு பண்ணால் தப்புன்னு சொல்கிறோம். அந்த தைரியம் நம்மளுக்கு இருக்கும். நீ ஒரு பிரதம மந்திரியாக இருந்து அப்போ நம்ம நாட்டோட மானமெல்லாம் எவ்வளோ போகுது, அசிங்கம் தானே. ஒரு உலக அரீனால நீ வந்து உன்னால் பேசக்கூட முடியலையே. அவர் என்ன சொல்கிறாரு, இல்லாட்டி India will be would have got destroyed by Pakistan, அதான் அவங்க சொல்கிறாங்க.
அவங்க வைஸ் பிரசிடென்ட் என்னத்துக்கு ஃபோன் பண்ணார்? Pakistan is going to get to extreme warfare, அவன் வந்து நியூக்ளியர் பாம்பை வெடிக்கிறதுக்கு உட்காந்துருக்கான்னு சொல்லி தான் இவரோட பிகம் அ வேர்ல்டு பிரச்சனை. ஆகையால தான் அது நிறுத்துனாங்க தவிர்த்துட்டு பெரிய modi ஒன்றும் பெரிய அறிவு ஜீவி நீ கிடையாது. அவரெல்லாம் ஷோ வாயில் திறந்தாலே வாயை திறந்தாலே பொய் பொய் பொய். அப்போ அந்த ஆள் நிஜமாவே ஒரு ஆம்பளையாக இருந்தானா ஏன் அந்த பார்லிமெண்ட், நம்ம ராகுல் காந்தி கேட்குற கேள்வி தானே நானும் கேட்குறேன். ராகுல் காந்தி என்ன சொல், நீ வா, நீ வந்து இங்கே பார்லிமெண்ட்டில், இந்த நம்ம பார்லிமெண்ட்டில் நீ சொல்லு Trump is a liar, Trump வந்து பொய் பேசுகிறான்னு சொல்லிட்டு சொல்லுன்னா அந்த தைரியம் எதுக்கு அந்த ஆளுக்கு இல்லை? வாயை பேசுதா? எதுவும் பேசுறது இல்லை. அப்போ வந்துட்டு இவங்க வந்துட்டு மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. இதனால் பாதிக்கப்பட போகுது யாருன்னா மக்கள் தான். இந்த ரிலையன்ஸ்காரனோ இல்லாட்டி அதானிக்கோ ஒன்றும் ஆக போகிறதில்ல. இந்த ஆள் வந்து நாட்டையே ரிலையன்ஸுக்கும் அதானிக்காக தான் நடத்திட்டு இருக்க மாதிரி இவர் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் இதில் பாதிக்கப்படுறது நம்ம பாமர மக்கள் தான். ஓகே, இதுக்காக யார் பேசுகிறாங்க? யாருமே பேசுறதில்ல. இப்போ வந்து Trump என்ன மிரட்டிட்டு இருக்காரு, நான் வந்து நீ வந்து ரஷ்யா ஆயில் வாங்கினேன்னா நான் வந்து உனக்கு இன்னும் டேக்ஸ் போடுவேன்னு சொல்லி. அப்போ வந்துட்டு அவர் ஒரு பக்கம் அதை மிரட்டிட்டு இருக்காரு. இவங்க அந்த பிஜேபி ஊடகங்கள்லாம் பெரிய கதை விட்டுட்டு இருக்குது. இல்லை modi வந்து F-35 வாங்க, அவர் ஓப்பனாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, நான் F-35 வாங்க மாட்டேன்ட்டு. இதெல்லாம் இந்த ஊடகங்கள் தான் சும்மா கதை பண்ணிகிட்டு இருக்குது. இந்த மாதிரி modi வந்து பெரிய அடி கொடுத்துட்டார், Trump விழுந்துட்டாருன்னு சொல்லிட்டு. அது தைரியமாக போய் அங்கே போய் பேச சொல்லுங்க இவங்களெல்லாம். இப்போது இந்த நிர்மலா சீதாராமன் இவ்வளோ பேசுறதுல இந்த பார்லிமெண்ட்டில் வவ் வவ்வுன்னு கத்துது. போய் அமெரிக்காவுக்கு போய் Trump கிட்ட என்னடா நீ எனக்கு எதுக்குடா நீ 50% டேக்ஸ் போட்டேன்னு கேட்க சொல்லுங்க. தைரியம் இருந்தா. நீ ஜெயிச்சு வந்தவ தானே, நீ பெரிய ஒரு உலக மகா அறிவாளி, நீ ஒரு பெரிய ஃபைனான்ஸ் மினிஸ்டர், போய் அங்கே போய் பேசுங்க. நீயும் பியூஷ் கோயலும் போயிட்டு அங்கே போய் ட்ரம்ப்பை போய் தட்டி கேளுங்க. அந்த தைரியம் இருக்குதா இதுங்களுக்குலாம்? முதுகெலும்பு இருக்குதா? சும்மா இங்கே தான் நம்மளெல்லாம் மிரட்டிட்டு இருப்பாங்க. அங்கே போய் பேச சொல்லுங்க, பேச முடியாது. அதெல்லாம் modi இப்போ modi கூட ஏதோ ஒரு மீட்டிங்கில் தான் போய் கதை விட்ருக்காரு. பட் ஓப்பனாக ஒஃபிஷியலாக ஹேஸ் he and told Trump, நான் இந்த மாதிரி உங்கள் F-35 வாங்க மாட்டேன், எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஓப்பனாக லெட்டர் கொடுத்துருக்காரு? கிடையாது. எல்லாமே ஒரு ஜூம்லா. அதனால இவங்களுக்கு அந்த முதுகெலும்பு கிடையாது. எனக்கு வந்த தகவல் வந்து ட்ரம்ப்பே வந்து மோடிக்கு ஒரு பெரிய எதிரியாக அந்த பதவியிலேருந்து இறக்கியே தீரணும்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு. ஏன்னா அவர் வந்து is Roman Catholic I think. யார்? Trump. இந்த கிறிஸ்டின்ஸ்க்கு அகேன்ஸ்டாக நிறைய நடக்குது. இப்போ இந்த நன்ஸ்க்கு தான் I think I stand சத்தீஸ்கரோ எங்கேயோ ஒரு பிஜேபி கவர்மெண்ட்டில் தான், இல்லை ஜார்க்கண்ட், இல்லை சத்தீஸ்கர், அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ இதெல்லாம் வேர்ல்டும் பார்க்குது, கிறிஸ்டின் கண்ட்ரீஸும் வாட்ச் பண்ணுறாங்க. ஆகையால் இந்த பிஜேபி கவர்மெண்ட் வந்து ரொம்ப மத வெறி பிடிச்சவங்களா செய்கிறாங்க. இது தப்பு, இது நல்லதுக்கு கிடையாது. ஓகே, அப்போ வந்து ஒரு பக்கம் என்ன சொல்கிறீங்க, வாசுதேவ குடும்பம் எல்லாத்தையும் அனுசரித்து போகணுன்னு ஒரு பக்கம் பேசுகிறீங்க. அப்போ ஏன் அந்த அனுசரிக்க கிடையாது? ஒரு முஸ்லீமையோ இல்லை கிறிஸ்டின் ஏன் அனுசரித்து போகிறது இல்லை? அப்போ வந்து ஒரு பக்கம் ஒன்று பேசுகிறீங்க, செய்யறது ஒன்று. வேர்ல்டும் பார்த்துட்டு இருக்குது. ஆகையால் modi is not ஒரு பெரிய வேர்ல்டு லீடர், பெரிய இவர் சொல்லி எல்லாரும் கேட்க போகிறாங்கன்னா ஃபஸ்ட்டு இவர் உருப்படியாக நம்ம இந்தியாவை நாட்டுக்கு வக்கில்லை. இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கே அவர் இன்னும் பதில் கொடுக்கல. அதெல்லாம் விடுங்க, ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி நான் எதுவும் பேச மாட்டேன். அந்த 4 5 தீவிரவாதி வந்து நம்மளோட 29 பேர்த்த கொன்னாங்களே, அப்போ உங்களோட இன்டெலிஜென்ஸ் எங்கே போச்சு? அதுலேயே தெரியுது மோடிக்கும் அமித்ஷாக்கும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டியே கிடையாது, வேஸ்ட்டு. வாய் தான் பேசுகிறாங்க தவிர்த்துட்டு எதுவுமே உருப்படியாக பண்ணல. அவங்க சொன்னாங்க நாங்கள் வந்தப்புறம் தீவிரவாதம் முடிஞ்சிடும், இது முடிஞ்சிடும், அது முடிஞ்சிடும், எல்லாம் பொய். இவங்க பேசுகிறது எல்லாமே பொய். இந்த பொய்யெல்லாம் வந்து இப்போ ராகுல் காந்தி எடுத்துட்டார் இந்த எலெக்ஷன் பார்த்து. அப்போ ஒவ்வொரு பொய்யாக வெளியே வருது. Very soon they will get exposed. இவங்கெல்லாம் நாட்டுக்கு ஒரு கேடு. இவங்களை எல்லாத்தையும் எப்போ இந்த கடவுள் அழிக்கும்னு சொல்லிட்டு தான் என்னோட வேண்டுது.
இப்போ இந்த வரி ஏய்ப்புனால ஜாஸ்தி பாதிக்கப்படக்கூடிய மக்கள் வந்து யாரா மேம் இருப்பாங்க மேஜரா?
அமெரிக்கா மக்கள் கடை பாவம், அவங்க மக்களும் சஃபர் பண்ணுறவங்க. ஏன்னா அங்கேயும் அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த டேரிஃப்ஸால் விலைவாசி ஏறும் அவங்க வாங்குகிற ப்ராடக்ட். அப்போ அங்கேயும் மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அங்கேயும் பணக்காரன் தான் நல்லா இருக்கிறான், பாமர மக்கள் கஷ்டம். இங்கே என்ன ஆகணும், இப்போ சப்போஸ் சம் இண்டஸ்ட்ரீஸ் இப்போ வந்து இந்த for example will take Tiruppur for example, நீங்கள் வந்து இந்த காட்டன் டிஷர்ட்ஸ்லாம் நீங்கள் அனுப்புகிறீங்க. இப்போ அந்த விலைவாசி ஏறும்போது அவங்க யாரும் ஆர்டர் கொடுக்க போகிறதில்ல, அங்கே மக்கள் வாங்க போகிறதில்ல. மக்கள் வாங்காதப்போ அது அப்போ இங்கே என்ன ஆகும், இங்கே வந்து உங்களோட இண்டஸ்ட்ரீஸ் நீங்கள் மூடணும், ஃபேக்ட்ரிஸ் மூடணும். அப்போ வந்து இங்கே இருக்க அவனுக்கு வேலை கிடைக்காது. ஓகே, ஸோ இது வந்து ஒரு பெரிய இது. அவங்க வந்து அக்ரிகல்ச்சர் இதுதான் ஏதோ கை வைக்க பார்த்தாங்க. பட் இப்போதைக்கும் அது இன்னும் இதாகலை. அது வந்து ஆச்சுன்னா நம்ம விவசாயிகளெல்லாம் ரொம்ப எஃபெக்ட் ஆவாங்க. ஆகையால் இந்த ட்ரம்ப்பு வந்துட்டு நம்ம ட்ரம்ப்பை பற்றி ஒன்றும் பேச முடியாது. அது அவரோட கவர்மெண்ட், அவர் என்னமோ சரி. இந்த ஆள் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாருல இந்த modi, அப்போ என்ன உன் ஃப்ரெண்ட்ஷிப்பு? அதுவுமே ஒரு புருடாவா? இப்போ நீங்களும் நானும் ஃப்ரெண்டாக இருந்தால் நான் என்ன சொல்லணும், என்னடா நீ இப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு தைரியமாக பேசணும். அந்த தைரியம் இல்லாதவன் இவெல்லாம் எதுக்கு பிரைம் மினிஸ்டராக உட்காந்துருக்குறாங்க? ஆ, மக்கள் தான் கஷ்டப்படுறாங்க, இல்லை எல்லாருமே கஷ்டப்படுவோம்.
Start your career at KSG Institutions. Well infrastructure, 15 UG programs, 6 PG programs, 7 research programs, industry based courses, nursing, catering, well equipped laboratory, sports, yoga, NCC, NSS, many extracurricular activities.
No donation, no capitation. JK College of Nursing and Paramedical. BSc Nursing 4-year course and Bachelor of Physiotherapy 4.5 years course. Join KSG Institutions, Singanallur, Coimbatore. www.ksgcollege.com.